அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 28வது தசகம் ஸ்லோகம் 7லிருந்து 11 வரை ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது 7வது ஸ்லோகம். தௌ சக்தி சாகாயத ஏவ தைத்யான் நிஜக்னது சத்யமிதம் து தாப்யாம் ஹா விஸ்மிருதம் சக்த்யவமானதோஷாது வினஷ்டசக்தி கலு தாவபூதாம். இப்போது 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தௌ சக்தி சாகாயத்த ஏவ, அதாவது சகாயம், அந்த சேர்த்து சொல்லும்பொழுது சாகாயம்னு அது வருது. சகாயம்னா என்ன அர்த்தம்? உதவி. இது சமஸ்கிருத வார்த்தை. எல்லாரும் இப்போ சகாயம்னு பேர் வச்சுக்கிறாளே, சமஸ்கிருதத்துலேருந்து தான் பேர் வச்சுக்கிறா. அது என்னமோ தமிழ்னு நினச்சிண்டு வச்சுன்னு இருக்கா. ஆனால் அவளுக்கெல்லாம் பாவம் சமஸ்கிருதம் பிடிக்காது. ஸோ இப்போ சக்தியுடைய சகாயத்தினாலேயே தைத்யான் நிஜக்னது, அசுரர்களை வதைத்தோம் என்பதை இதம் சத்தியம், இந்த உண்மையை தற்பியாம் விஸ்மிருதம் ஹா அப்படிங்கிறார். அதாவது அப்படி மறந்து போயிட்டாலே இது கஷ்டம் அப்படின்னு பட்டத்திரி வந்து சொல்கிறார். ஹரியும் ஹரனும் சக்தியை மறந்து போயிட்டாலே அது வந்து என்ன ஆகிடுது, சக்தி அவமான தோஷமாக ஆயிடுறது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தோஷம்னா குற்றம், தோஷம்னா சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த சக்திகளை அவமானித்த காரணத்தினால தௌ அவர்கள் வினஷ்ட சக்தி அபூதாம் கழு, சக்தி அற்றவர்களாக ஆயிட்டா அப்படிங்கிறது இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 8வது ஸ்லோகம். தௌ பூர்வவத் ஸ்தாமிஹ சக்திரேகா ஜாயேத தக்ஷஸ்ய குலே மதீயா க்ஷீராப்திதோன்யா ச புராரிராத்யாம் கிருஹ்ணாது பశ్చాதிதராம் ச விஷ்ணுஹு. இப்போது இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தக்ஷன் முதலானோர்லாம் வந்து ஆராதனை பண்ணினதுனால தானே அம்பாள் வந்து பிரத்யக்ஷமாரா இதெல்லாம் சொல்லின்னு இருக்கா. இப்போ அவள் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுனால வரத்தையும் தரா. தௌ இக பூர்வவத்து ஸ்தாம், நான் இப்போதே அவளை பழையபடி சக்தி உள்ளவர்களாக ஆக்கிறேன்.
என்னுடைய ஒரு சக்தி தக்ஷஸ்ய குலே ஜாயேத, என்னோட ஒரு சக்தி தக்ஷனுடைய குலத்தில் பிறக்கும். இன்னொரு சக்தி க்ஷீராப்திதா அந்யா, இன்னொரு சக்தி பாற்கடலில் உதிக்கும். அதை முதல்ல வந்த சக்தியை வந்து புராரி, புராரினா யார்? திரிபுரங்களை எரித்ததுனால சிவனுக்கு பேர் புராரின்னு பேர். முரணை அழித்ததனால் கிருஷ்ணருக்கு முராரின்னு பேர். ஸோ அந்த புராரி வந்து தக்ஷனுடைய குலத்தில் அவதரிக்கிற சக்தியை வந்து அவர் வந்து ஸ்வீகரிச்சுப்பார். அந்த பாற்கடலில் உதிக்கிற சக்தியை வந்து கிருஷ்ணர் வந்து விஷ்ணு வந்து எடுத்துப்பார். இத்தரா மற்ற சக்தியையும் ஸ்வீகரிப்பார் பின்னர் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு வரத்தை அம்பாள் அந்த ஆராதனை பண்ணவாக்கிட்டெல்லாம் சொல்கிறா. இதுதான் அந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 9வது ஸ்லோகம். சர்வே ஸ்வசக்திம் பரிபூஜ்ய மாயா பீஜாதிமந்த்ரான் விதிவஜ்ஜபந்தஹ விராட் ஸ்வரூபம் மம ரூபமேதத் சச்சித் ஸ்வரூபம் ச சதா ஸ்மரேத. இப்போது இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தக்ஷன் முதலானோர்களுக்கு அம்பாள் சொல்கிறா, சர்வே ஸ்வசக்திம் பரிபூஜ்ய, அனைவரும் ஸ்வசக்திகளை பூஜித்து மாயாதி பீஜாதி மந்திரான், பீஜ மந்திரங்களை விதிவத் ஜபந்தஹா, ரூல்ஸ் படி ஜபம் பண்ணுங்கோ. அதுலேயும் என்ன என்னோடய விராட் ஸ்வரூபத்தை நினச்சிக்கோங்கோ. நமக்கு இப்போ இதை நாராயணியம் ஞாபகம் வரும். விராட் ஸ்வரூப உற்பத்தி நம்ம படிச்சிருப்போம் நாராயணியத்தில். அதே மாதிரி அம்பாள் சொல்கிறா, என்னோட சச்சித் ஸ்வரூபத்தையும் விராட் ஸ்வரூபத்தையும் சதா ஸ்மரேத, தியானியுங்கள் அப்படின்னு சொல்கிறா. இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 10வது ஸ்லோகம். பிரயாத துஷ்டா ஜகதாம் சுபம் ஸ்யாத் ஏவம் த்வமாபாஷ்ய திரோததாத காருண்யதஸ்தே கிரிஷோ ஹரிஷ்ச சக்தாவபூதாம் நிஜ கர்ம கர்த்தும். இப்போ இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துஷ்டாகா பிரயாத்த, அம்பாள் வந்து சொல்கிறா இல்லையா, என்னோட விராட் ஸ்வரூபத்தை எல்லாரும் ஸ்மரணம் பண்ணுங்கோ அப்படின்னு. ஏன்னா இந்த விராட் ஸ்வரூபம் தான் எனர்ஜி கொடுக்கறது. இப்போ ஒரு ஃபேன் வந்து இயங்கிறது அப்படின்னா அதுக்கு பின்னாடி அந்த எலக்ட்ரிக் அப்படிங்கிற ஒரு பவர் அங்கே வந்து இருக்குது. அது மாதிரி எல்லா சக்தியும் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு சைத்தன்யம் இருக்கணும். அதுதான் அந்த விராட் ஸ்வரூபம், அதுதான் அந்த மூல ரூபங்கிறது. அதை நம்ம மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அம்பாள் வந்து அதை தியானம் பண்ணுங்கோன்னு சொல்லியிருக்கா. ஸோ இப்போ எல்லாரும் மகிழ்ச்சியோடு எல்லாரும் திரும்பி போங்கோ. ஜெகதாம் சுபம் சியாத், எல்லாருக்கும் நன்மை உண்டாகும். ஏவம் ஆபாஷ்ய, இவ்வாறு அருளி செய்து, துவம் திரோததாத்த, நீங்கள் மறைந்தீர்கள். கிரிஷக் ஹரிஷ்ச, சிவனும் விஷ்ணுவும் நிஜ கர்ம கர்த்தும், அவாவா சொந்த வேலையை செய்யறா. தே காருண்யதா, உங்களுடைய கருணையினால். இப்போ நம்ம ஒன்று செய்யணும்னா கூட அதுக்கு கூட அம்பாளோட கருணை வேணும். ஏன்னா ஒரு எனர்ஜி வேணும். ஒரு பொருள் எடுத்து நம்ம அந்த பக்கம் வைக்கணும்னா கூட அதுக்கு ஒரு எனர்ஜி வேணும். ஒரு எல்லாமே நமக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுதுன்னா அப்போ நீங்கள் எதுவுமே வந்து செய்ய முடியாது. அதனால் நமக்குள்ள ஒரு எனர்ஜி ஒரு சக்தி இயங்கின்னு இருக்கு பார்த்தேலா, அதுதான் அந்த பகவத் ஸ்வரூபங்கிறது. அதனால தான் அம்பாளை எப்போவுமே நம்ம மறக்கக்கூடாது. நம்ம எப்போவுமே thank பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம நன்றி உள்ளவாளாக இருக்கணும். அதனால் உங்களுடைய கருணையினால் ஹரியும் ஹரனும் அவாவாளோட கர்மங்களை செய்து சக்தௌ அபூதாம், திரும்பவும் அவளோட சக்தியை அடைந்தார்கள். இதுதான் இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 11வது பூர்த்தி ஸ்லோகம். மாத கடாட்சா மயி தே பதந்து மாமாஸ்து மே சக்த்யவமான பாபம் சர்வான் ஸ்வதர்மான் கரவாண்யபீதோ பத்ரம் மம ஸ்யாத் சததம் நமஸ்தே. இப்போது இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம் வழக்கம் போல் பட்டத்ரி நமக்காக அம்பாளை வேண்டிக்கிறார். அதாவது நம்ம ஒரு செயல் செய்யணுன்னா கூட அதுக்கு அம்பாளோட கட்டாட்சம் வேணும், எனர்ஜி வேணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எப்போவும் நம்ம மறக்கவே கூடாது. அதைத்தான் அவர் சொல்கிறார், நான் தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கும் உங்களோட கட்டாட்சம் வேணுமோனோ. மாத்த தே கட்டாட்சா, தாயே உங்களது கட்டாட்சங்கள் மயி பதந்து எங்கிட்ட வந்து சேரணும். சக்தி அவமான பாப்பம், இந்த சக்தியை அவமதித்த பாபம்லாம் என்னை வந்து வராமல் இருக்கணும், என்னை சேராமல் இருக்கணும். அபீத்தகா பயமின்றி சர்வான் ஸ்வதர்மானு எல்லா ஸ்வதர்மங்களையும் கரவாணி செய்ய முடிய வேண்டுமே. மம சததம் பத்ரம் சியாத், எனக்கு எப்பவும் மங்களம் உண்டாகணும், அதுக்கும் நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும். தே நமஹா, உனக்கு நமஸ்காரம்மா, என்னை காப்பாற்று, என்ன எந்த தவறும் செய்யாமல் இருக்கிறதுக்கும் நீ தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையுமே அம்பாள்கிட்டயே ஒப்படைச்சுடுறார் பட்டத்திரி. நாமும் ஒப்படைப்போம் அம்பாள்கிட்டையே, தப்பு செய்யாமல் எப்பவும் நன்றி உள்ளவாளாக இருப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.